ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா குட்டி வாத்து பண்ணையில் இருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவாங்க. இது நல்லா முழுசாக பெருசாகிறதுக்கு 4 மாதம் பிடிக்குது. முட்டை தனியாக, விற்கிறதுக்கு தனியாக விற்பாங்க. முட்டை போட்டுங்க. இதுதான் வாத்து மேய்க்கிற பசங்க. ரொம்ப கஷ்டம். நைட் டைமில் கூட இங்கே இது மாதிரி குடிசையில் தான் இருக்காங்க பாருங்க. அவங்க இருக்கிற குடிசை 60,000க்கு வாங்கி வந்துக்கிறாங்களா குஞ்சுங்களை. செத்துச்சானா வேஸ்ட்டு, போயிடுச்சானா லாபம் கிடைக்கும். போன வருஷம் இதே நாளில் இதே டைமில் தண்ணி ஃபுல்லாக வந்து வெள்ளம் அடிச்சுன்னு போயிட்டு அரிசி மொத்தம் அடிச்சுன்னு போயிட்டு அவங்களால இங்கே விற்க விட முடியல. ஒரு 1000 குஞ்சு தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு. இந்த வருஷம் இதே மாதிரி வந்திருக்காங்க. ஆனால் மழை வரல. பின்னாடி ஏரி இருக்குது பாரு ஃப்ரெண்ட்ஸ். போன வருஷம் இதே டைமில் ஃப்ரெண்ட்ஸ் 2-3 லட்சம் லாஸ் ஆகி விட்டது. இந்த வாட்டி இறக்கிக்கிறாங்க. இந்த வாட்டி அவங்களுக்கு லாபம் கிடைச்சாதான். இந்த வீடியோ எதுக்குன்னா இந்த மாதிரி ஆளுங்க வந்தால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.